கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட எனக்கு அருமையான என் பிள்ளைகள், எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனை தருகிறீர். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு பலத்தை தருகிறார் என்ற விசுவாசம் உங்களுக்கு வேண்டும். அநேக வாலிப பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு பலன் இல்லை, அதிக நேரம் படிக்க முடியல, சோர்ந்து போறேன், தூக்க தூக்கமா வருது, நான் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆவானா இல்லையான்னு எனக்கு தெரியல என்று சொல்லி அவர்கள் பயத்தோடு நடுக்கத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனா தேவனாகிய கர்த்தர் நீங்க முயற்சி எடுக்கும்போது அவருடைய கரம் உங்களோடு இருக்கிறத நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீர்கள். எனக்கு அருமையான பிள்ளைகளை, நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டியது, நீங்க தேவனாகிய கர்த்தர் உலகத்தை ஜெயித்தார், அதாவது சிலுவையில் அவர் ஜெயம் எடுத்தார். அந்த ஜெயமெடுத்த கிறிஸ்துவின் பிள்ளைகள் நீங்கள். கிறிஸ்து இயேசு உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. உங்க சரீரம் அவருடைய ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? தேவனுடைய சரீரத்தின் ஆலயமாய் நீங்க இருக்கும்போது உங்க சரீரத்துக்கு பலத்தை அவர் தருவார். அந்த பலத்தை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்க சொல்வீர்கள் என்றால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எல்லா சப்ஜெக்டையும் நான் நல்லா படிச்சு நல்ல முறையை தேவனுடைய கிருபையினால் எழுதுவேன், நான் சோர்ந்து போக மாட்டேன் என்று சொல்லி இந்த வசனத்தை அறிக்கையிடுங்க. அப்பா, இந்த சப்ஜெக்ட் கடினமானதான், எனக்கு சொல்லி கொடுத்த டீச்சர் ஒழுங்கா சொல்லி கொடுக்கலதான், நான் அந்த நேரம் கவனிக்கலதான், ஆனா இப்ப எக்ஸாம் வந்துருச்சு, நான் இயேசுவே இந்த வசனத்தை நான் விசுவாசத்தை அறிக்கையிடுகிறேன். ஏசப்பா, இந்த கஷ்டமான இந்த சூழ்நிலைய, இந்த கடினமான பாதைய நான் தாண்டி செல்வதற்கு கர்த்தர் எனக்கு நீங்க உதவி செய்யணும். என் சரீரத்துல ஒருவேளை உங்களுக்கு பலவீனம் காணப்படலாம், சில பிள்ளைகளுடைய சரீரத்துல பலவீனம் வியாதிகள் காணப்படலாம், அல்சர் வியாதிகள் காணப்படலாம். இன்னைக்கு அநேக பிள்ளைகளுக்கு அல்சர் வியாதியோடு காணப்படுறாங்க. இன்றைக்கும் எங்களோட வீட்டுல வந்து தங்கி ஒரு வாலிப மகளை கொண்டு வந்து அவருடைய தகப்பன் வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அவ பிசியோதெரபிக்கு படிக்கிற 4ஆம் வருட மகள். அவளுக்குள்ள அல்சர் வியாதி. அவளால இந்த வியாதி வந்தபடினால் ஒரு ஆண்டு எக்ஸாம் எழுத முடியாமல் போய்விட்டு மறுபடியும் படிக்கிறாள். ஆனால் அவளுக்குள் அந்த பலவீனத்தின் ஆவி அவளை பலவீனப்படுத்தி கொண்டு எக்ஸாம் எழுத முடியாமல் போய்விட்டது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அப்படிப்பட்ட அந்த மகளை கொண்டு வந்த பொழுது ஜெபித்து கர்த்தருடைய பந்தி, அதாவது திருவிருந்தை அவளுக்கு கொடுத்த பொழுது அந்த பலவீனம் நீங்கிவிட்டது. வாந்தி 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 12 நாள் வாந்தி எடுப்பாளாம். எக்ஸாம் எழுத முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது அவளால. அப்படிப்பட்ட மகளை கர்த்தர் இன்றைக்கு பலப்படுத்திருக்கிறார். எக்ஸாம் ஃபியர், அதாவது இந்த பயம் உங்களுக்குள்ள வரக்கூடாது. உங்களுக்கு கர்த்தர் கூட இருக்கிறார் என்று அந்த தைரியம் இருக்கணும். கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு இந்த வசனத்தை நீங்க எப்போதும் சொல்லணும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
கிறிஸ்து தான் உங்களை பலப்படுத்துகிறார், மனுஷன் கிடையாது. எல்லா சப்ஜெக்டையும் அவர் தான் ஞானத்தையும் புத்தியும் கொடுக்கிறாரு. நீங்க இயேசுவே என்னை பலப்படுத்துங்க, உங்க பலத்தால நான் இந்த எக்ஸாம் எழுதுவேன், நான் அடுத்த லெவலுக்கு போவேன், விசுவாசத்தை வாயில நீங்க கண்டிப்பா அறிக்கையிடணும். இந்த வசனத்தை நீங்க அறிக்கையிடுங்க. இன்றைக்கு நிச்சயமாக நீங்க எந்த சப்ஜெக்டை படிக்க எடுத்து வச்சீங்களோ இந்த வசனத்தை அறிக்கையிட்டுட்டு, பிலிப்பியர் 4:13 அறிக்கையிட்டுட்டு படிங்கள். நிச்சயமாக பெரிய காரியங்களை காண்பீங்க. எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க் வாங்குவீங்க. உங்க சரீரத்திற்கு தேவன் பரலோகத்திலிருந்து பலனால் நிரப்புவார். இந்த வசனத்திற்கு பலனை உங்களுக்குள் வைப்பார். இந்த வசனம் பலனுள்ள வசனம். எனக்கு பலன் தருபவர் மூலமாக இது எல்லாம் என்னால செய்ய முடியும் சொல்லி பாருங்க. எனக்கு பலன் தருகிற கிறிஸ்துவின் மூலமாக இந்த எல்லா சப்ஜெக்டையும் என்னால எழுத முடியும். நான் என் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால ஜெயம் எடுப்பேன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தை அறிக்கிட்டு நீங்கள் படித்து எக்ஸாம் எழுதுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். நீங்கள் சாட்சிகளை நிற்பீர்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, எக்ஸாம் எழுத பலன் இல்லை என்று இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு பலவீனத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்து பலத்தால் இடைக்கட்டி உம்மால் இவர்கள் பலத்தை பெற்றுக்கொண்டு எழுதட்டும். ஏசப்பா பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. பரலோகத்தின் தூதர்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்வார்களாக. அப்பா பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படி கர்த்தர் தூதர்கள் கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தினால் இந்த பிள்ளைகளை சுற்றி வேலி அடைக்கிறேன். கிறிஸ்துவின் ரத்தத்தில் இந்த பிள்ளைகளை ஏற்றி முத்திரை போடுகிறேன். அப்பா பிள்ளைகளுக்காக நீ சிந்தி ரத்தத்தினால அவர்கள் ஜெயமெடுக்க நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி வாஞ்ச ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென்.